Tirunelveli மாவட்டத்தில் அம்பாசமுத்திரம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையில் களக்காடு முண்டந்துறை வனப்பகுதியில் மாஞ்சோலை தேயிலை தோட்டம் அமைந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் தேயிலை உற்பத்தியில் இது முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆங்கிலேயர் காலத்தில் உருவாக்கப்பட்ட இந்த தேயிலை தோட்டத்தை வாடியா குழுமத்திற்கு சொந்தமான Bombay Burma Trading Corporation Limited என்ற நிறுவனம் நிர்வகித்து வருகிறது. நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பு மாஞ்சோலை தேயிலை தோட்டம் அமைந்திருக்கும் வனப்பகுதியை சிங்கம்பட்டி ஜமீனிடமிருந்து Bombay Burma Trading Corporation Limited தொன்னூற்று ஒன்பது வருட குத்தகைக்கு எடுத்தது. பிறகு திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்தும் கேரளாவிலிருந்தும் தொழிலாளர்கள் அழைத்து வரப்பட்டு தேயிலை தோட்டத்தில் வேலைக்கு அமர்த்தப்பட்டனர். அவர்களில் பெரும்பாலானோர் திருநெல்வேலியை சேர்ந்த பட்டியலின மக்கள். அந்த தொழிலாளர்கள்தான் மாஞ்சோலையில் தேயிலை, ஏலக்காய், மிளகு ஆகிய தோட்டங்களை உருவாக்கினார்கள். பாம்பே பர்மா டிரேடிங் கார்ப்பரேஷனில் சுமார் ஐநூற்று அறுபது தொழிலாளர்கள் வேலை செய்து வரும் நிலையில் தேயிலை எஸ்டேட்டில் ஒட்டுமொத்தமாக சுமார் இரண்டாயிரம் பேர் வசித்து வருகிறார்கள். சிங்கம்பட்டி ஜமீனுடனான குத்தகை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுடன் முடிவடையவிருக்கிறது. குத்தகை காலம் முடிவுக்கு வந்ததும் இந்த பகுதி தமிழ்நாடு அரசின் வசமாகிவிடும். அதைத் தொடர்ந்து manjolai estate பகுதி தமிழக அரசால் காப்புக்காடாக அறிவிக்கப்பட இருக்கிறது. எனவே எஸ்டேட்டில் பணியாற்றி வந்த தொழிலாளர்களுக்கு விருப்ப ஓய்வுக்கான நோட்டீஸை பாம்பே பர்மா டிரேடிங் கார்ப்பரேஷன் வழங்கியது. அதன்படி தொழிலாளர்களின் வயதுக்கேற்ப ஒன்றே முக்கால் லட்சம் ரூபாய் முதல் மூன்று லட்சம் ரூபாய் வரை இழப்பீடு கிடைக்கும். ஆனால் நான்கு தலைமுறைகளாக எஸ்டேட்டே கதி என்று வாழ்ந்து வந்தவர்களை திடீரென அங்கிருந்து வெளியேற்றினால் அவர்கள் என்ன செய்வார்கள்? அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் எல்லோரும் திகைத்து போயிருக்கிறார்கள். எங்களுக்கு உலகமே இந்த manjolai estate தான். இங்கிருந்து எங்களை வெளியேற்றினால் நாங்கள் எங்கே போவோம், என்ன செய்வோம் என்று கண்ணீர் விட்டு கதறுகிறார்கள் அந்த எளிய மக்கள். தமிழக அரசு எந்த உதவியும் செய்யாத சூழலில் மறுவாழ்வு வசதிகளை செய்து கொடுக்கும் வரையில் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை வெளியேற்றக்கூடாது என்ற உத்தரவை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. மாஞ்சோலையை சேர்ந்த அமுதா என்பவர் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அதில் மாஞ்சோலை தேயிலை தோட்ட பகுதியில் எழுநூறு குடும்பங்கள் வசிக்கின்றன. மாஞ்சோலை தேயிலை தோட்டத்திற்கான குத்தகை காலம் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி பதினொன்றாம் தேதி முடிவடைகிறது. ஆனால் குத்தகை காலம் முடிவடைவதற்கு முன்பாகவே தேயிலை தோட்ட தொழிலாளர்களை அங்கிருந்து வெளியேற்றும் நடவடிக்கையில் எஸ்டேட் நிர்வாகம் ஈடுபட்டிருக்கிறது. இதனால் நடுவீதிக்கு வரும் நிலைக்கு தொழிலாளர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். மாஞ்சோலை தொழிலாளர்களுக்கு சொந்த இடமோ வீடோ கிடையாது. பலர் நான்கு தலைமுறைகளாக மாஞ்சோலையில் வசிக்கின்றனர். மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கான மறுவாழ்வு உதவிகளை செய்யக்கோரி அரசு அதிகாரிகளிடம் மனு அளிக்கப்பட்டது. அதற்கு எந்த பதிலும் வரவில்லை. எனவே மாஞ்சோலை எஸ்டேட்டில் வசிக்கும் எழுநூறு குடும்பங்களுக்கும் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கி அதில் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் வீடு கட்டவும், குடும்பத்தில் ஒருவருக்கு அங்கன்வாடிகளில் பணி வழங்கவும், குழந்தைகளுக்கு உயர்கல்வி வரை இலவச கல்வி வழங்கவும், மாற்றுப்பணி வழங்கும் வரை ஒரு குடும்பத்திற்கு மாதம் ரூபாய் பத்தாயிரம் நிவாரணம் வழங்கவும் உத்தரவிட வேண்டும் என்று மனுவில் அவர் கூறியிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த பொறுப்பு தலைமை நீதிபதி ஆர் மகாதேவன், நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அமர்வு மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு மறுவாழ்வு வசதிகளை செய்து தரும் வரை அவர்களை அங்கிருந்து வெளியேற்ற எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது, மனு தொடர்பாக மத்திய மாநில அரசுகள் பதிலளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. நீதிமன்றம் தலையிடுவதற்கு முன்பே கண்ணீரும் கம்பளையுமாக நடுத்தெருவில் நிற்கும் அந்த எளிய மக்களுக்கு தேவையான நடவடிக்கைகளை தமிழக அரசு செய்திருக்க வேண்டும் என்ற கருத்து எழுந்திருக்கிறது. விருப்ப ஓய்வை பெற வேண்டும் என்று எஸ்டேட் நிர்வாகத்தால் தொழிலாளர்கள் அச்சுறுத்தப்பட்டார்கள் என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் இருப்பிடங்களை விட்டு வெளியேற வேண்டும் என்ற நெருக்கடியையும் எஸ்டேட் நிர்வாகம் கொடுப்பதாக தொழிலாளர்கள் கதறுகிறார்கள். இந்த நிலையில் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆதரவாக பல்வேறு அரசியல் கட்சிகளும் அமைப்புகளும் குரல் கொடுத்து வருகின்றன. இந்த விவகாரம் குறித்து திருநெல்வேலி மாவட்ட சி ஐ டி யு செயலாளர் முருகனிடம் பேசினோம். manjolai estate தொழிலாளர்கள் அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் கண்ணீரும் கம்பளையுமாக கதறிக்கொண்டிருக்கிறார்கள். நாற்பத்தி ஐந்து நாட்களில் வெளியேற வேண்டும் என்று மிரட்டப்படுகிறார்கள். அவர்களின் குடியிருப்புக்கான தண்ணீர் விநியோகத்தையும் மின் இணைப்பையும் துண்டித்து விடுவோம் என்று நிர்வாகம் மிரட்டுவதாக தொழிலாளர்கள் சொல்கிறார்கள். இதை தமிழக அரசு வேடிக்கை பார்க்கக்கூடாது. விருப்ப ஓய்வை ஏற்குமாறு நிர்வாகம் கட்டாயப்படுத்துகிறது. விருப்ப ஓய்வுக்கான தொகையை வாங்கிக் கொள்ளுமாறு தொழிலாளர்களை சில சக்திகள் மறைமுகமாக தூண்டுகின்றன. இது சரியல்ல. தங்கள் ரத்தத்தையும் வியர்வையும் சிந்திய அங்கிருக்கும் இந்த மக்களை வெளியேற்றிவிட்டு வேறொரு கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு மாஞ்சோலை பகுதியை குத்தகைக்கு விட திட்டம் இருப்பதாகவும் செய்திகள் வருகின்றன. இதை ஏற்க முடியாது. எட்டாயிரம் ஏக்கர் நிலத்தை பயன்படுத்தி தோட்டங்களை தொழிலாளர்கள் உருவாக்கினார்கள். அவர்களை அங்கிருந்து வெளியேற்றுவது அநியாயம். குளிர் பகுதியில் வாழ்ந்து பழகிய அந்த மக்களை வெப்பமான பகுதிக்கு துரத்தினால் அவர்கள் எப்படி வாழ்வார்கள்? குத்தகை முடிந்துவிட்டால் அந்த பகுதி தமிழக அரசுக்கு சொந்தமாகிவிடும். எனவே குன்னூர், கோத்தகிரி பகுதிகளில் தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமான டான்டி நிறுவனத்தின் கீழ் தொழிலாளர்கள் பணியாற்றுவதைப் போல மாஞ்சோலையிலும் இந்த தொழிலாளர்கள் தொடர்ந்து வசிக்கவும் தேயிலை தோட்டத்தில் பணியாற்றவும் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்கிறார் முருகன்.